சொற்பொழிவை அழகாக புகழ்ந்து பாடிய திருமிகு அந்தமான் ஐயா ராஜா ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை முதற்கண் தெரிவித்து மகிழ்கின்றேன். அதோடு அவர் ஒரு வினா எழுப்பினார். புகுதலா புகுத்தலா என்று கேட்டார். என் குரு இருந்தால் சரியான விளக்கம் கொடுத்திருப்பார். ஆனால் என்னால் இயன்றதை நான் ஒரு சிறு விளக்கம் தரலாம் என்று நினைக்கிறேன். புகுத்தல் என்பது பிறர்க்கு, புகுதல் என்பது எல்லோருக்கும், நமக்கும் சேர்ந்து. புதியவையை பிறருக்கு புகுத்துவதை விட நாமும் சேர்ந்து புதியவைகளோட புக வேண்டும் என்று கருதலாம் என்பது என்னுடைய சிறிய கருத்து. இதோ புதியன புகு தமிழ் பொங்கல் என்ற தலைப்பிலே ஐயா வேண்டுகோளுக்கு இணங்க புது கவிதையையே, புதியன புகுதல் அல்லவா, புது கவிதையாகவே வாசிக்கலாம் என்று இருக்கிறேன். மரபு வெண்பா இல்லை. இனிக்கும் செங்கரும்பாய் பொங்கல், இனிக்கும் செங்கரும்பாய் உரைக்கும் அருமருந்தாய் பனிக்குள் குளிரிதமாய் எமக்குள் பிறந்திருந்தாய் தமிழே. பிறக்கும் உயிர்களுக்கும் உரமாய் முளைத்திருந்தாய், வளர்க்கும் வார்ப்புகளில் நாகரீக களை எடுத்தாய். நிறைய பேரு இந்த ஏஐ எல்லாம் இப்பதான் புதுசா வந்ததா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு நம்ம கையால விசிறிய இப்படி விசிறுவதற்கு கஷ்டப்பட்டு ஒரு மின் விசிறிய தயாரிச்சோமோ அதுவே ஏஐ தொழில்நுட்பம் தான். தானியங்கி தொழில்நுட்பம், அவ்வளவுதான். ஒரு சுவிட்சை போட்டா ஒர்க் பண்ணுது. இப்பவும் ஒரு பட்டனை தட்டினா ஒர்க் பண்ணுது. அதனால நாகரிகம் எப்பொழுதோ வளர்ந்து விட்டது. நம்ம தமிழன் மட்டுமல்ல, முதல் மாந்தன், குமரி கண்டத்திலே தோன்றிய முதல் மாந்தன், அவன் சிந்தித்து சிந்தித்து உழவு தொழிலை செய்ய தொடங்கும் போதே நமக்கு ஏஐ வந்து விட்டது. பல இடங்களுக்கு ஓட வேணாம், ஒரே இடத்துல உணவை தேடணும்னு நினைக்கும் போதே அவங்ககிட்ட ஏஐ வந்துருச்சு. வே. இறையன்பு அவர்கள் சொல்லுவாரு, மனிதன்கிட்ட எப்போ ஒரு சோம்பேறித்தனம் வந்துச்சோ அப்பவே அவன் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு ஆயத்தமாயிட்டான், அதுதான் ஏஐ உடைய தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லுவாரு. தவறு கருத்து, என்னுடைய கருத்து தவறா இருந்தா மன்னிச்சிருங்க. இது அவங்க சொன்ன கருத்து. இந்த வரிக்கு அது பொருந்துன்றதுனால அதை எடுத்து காட்டினேன். சிலிர்க்கும் சொல்லறத்தை உதிர்க்கும் செம்மொழியாய் எதிர்க்கும் உலகத்தில் விதிப்பாய் அமைந்திட்டாய் தமிழே. அறிவியல் விதை ஊன்றி அறவியல் கருத்துடனே தெருவெல்லாம் முழங்கிட்டாய், தீர்வுகளை தந்திட்டாய். நெறி தவறும் உலகத்தில் குறைகளை களைந்திட்டு மறித்து வரும் மொழியிடையே, மறித்து வரும் மொழியிடையே மாண்பெனவே வளர்ந்திட்டாய்.
மறைகின்ற பொருள்களுக்கும், மறைகின்ற பொருள்களுக்கும் ஒரு மறையாக இருந்திட்டாய். குறையாத வளமெய்தி வளர்தமிழாய் ஓங்கிட்டாய். தென்குமரி உயிர்த்திட்டு, தென்குமரி உயிர்த்திட்டு திக்கெட்டும் பரவிட்டாய். பின்வரும் உலகமெல்லாம் தொழும் வகை செய்திட்டாய். பிற்போக்கு சமுதாயம் தரிகட்டு நிற்கும் போது, பிற்போக்கு சமுதாயம் தரிகட்டு நிற்கும் போது, முற்போக்கு காட்சி தந்து, முற்போக்கு காட்சி தந்து முழு நிலவாய் ஒளிர்ந்திருப்பாய். அனைவருக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
கைவிசிறி என்றைக்கு மின்விசிறியாக ஆனதோ அப்பொழுதே தொடங்கிவிட்டது இந்த ஏஐ தொழில்நுட்பம் என்று தம்பி சொன்னாங்க. காலத்துக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்துக் கொண்டு தான் வருகிறோம். அதனுடைய உச்ச நிலை ஏஐ தொழில்நுட்பம். எந்திரன் திரைப்படம் வந்தது நமக்கு தெரியும். நிறைய பேர் எந்திரன் திரைப்படம் பார்த்திருப்பீங்க. அதுல மனித இனம் அஞ்சி நடுங்குகிற ஒரு செய்தி ஒன்று அதில் வைத்திருப்பான். கதாநாயகி எந்திர மனிதன் திருமணம் செய்து கொள்ள விரும்புவான். அப்படி விரும்புகிற போது ஒரு வசனம் பேசுவான் அந்த எந்திர மனிதன், ரஜினிகாந்த் ஒரு வசனம் பேசுவான். நமக்கு ரெண்டு பேர், நான் எந்திர மனிதன், நீ மனித பெண், நாம ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டால் நமக்கு குழந்தை பிறக்காதா என்று நினைக்கிறாய், அதுக்கும் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு செய்தி, ஒரு வசனம் இருக்கு அதுல.